இந்தியாவையே உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு செய்தி, Modi யை நடுத்தருவுக்கு முச்சந்திக்கு அழைத்து வந்து அம்பலப்படுத்தி இருக்கிறது இடி அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அகில தொலைக்காட்சி வரலாற்றில் முதல் முறையாகலாம் சொல்ல முடியாது, பாஜக ஆட்சியில் இது திரும்ப திரும்ப நடக்குது. அதாவது இடி அதிகாரி லஞ்சம் வாங்கும்போது அவரை போய் சிபிஐ கையும் களவுமாக அப்படியே பிடிச்சி தூக்கிட்டு போயிருக்கிறது. சாதாரணமான ஒரு நபர் கிடையாது, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் என்கிற ரீதியில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்படுத்தியிருக்கிறது. இடியில் இருக்கக்கூடியவர்கள், அதில் ஒரு சில அதிகாரிகள் ஹவாலா அந்த ரேஞ்சுக்கு டீல் பண்ணுறாங்க. குறிப்பாக மும்பை, டெல்லி போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய ஆட்களோடெல்லாம் டீல் பண்ணி மிரட்டி பணம் பறிக்கக்கூடிய வேலையைத்தான் இன்றைக்கு மிக அதிகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டு, குறிப்பாக எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கு ஒரு தீனி போட்டார் போல மாட்டியிருக்கிறது. யார் அந்த அதிகாரி? குறிப்பாக தன்னுடைய சொந்த டிபார்ட்மெண்ட்ல ஒரு அதிகாரி மாட்டின உடனே அமலாக்கத்துறை அவரை நாங்களும் விசாரிக்கிறோம் அப்படின்னுட்டு வேக வேகமாக போய் இருக்கக்கூடிய ஒரு செய்தியையும் பார்க்குறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டெவலப்மெண்ட்டாக நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. சமீப காலத்தில் அந்த மாதிரி அமலாக்கத்துறை அதிகாரிகள் லஞ்சம் வாங்குவது, மிரட்டுவது, பணத்தை பறிக்கிறது அப்படின்னு கைது ஆவது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு மாதங்களுக்குள்ளாகவே இது நான்காவது இன்சிடென்ட் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது. என்ன நடக்கிறது அப்படிங்கிற அந்த விஷயம், எப்படி மாட்டினாரு, இது எந்த அளவுக்கு Modi க்கும் குறிப்பாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் மிகப்பெரிய அரசியல் ரீதியான பின்னடைவு, ஒரு அவமானம் அப்படிங்கிறத விரிவாக விளக்குகிறது இந்த Tamil குரலின் வலவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்பாக ஒரு செய்தி, லஞ்சம் வாங்கிய சுமார் இருபது லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய அமலாக்கத்துறையினுடைய அடிஷ்னல் டைரக்டரை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வருது. எல்லாரும் ஃபர்ஸ்ட் பார்த்தாங்க, அடிஷ்னல் டைரக்டர் அமலாக்கத்துறை தானே லஞ்சம் வாங்குறவங்களெல்லாம் பாஞ்சு பாஞ்சு பிடிக்கும். இப்போ உதாரணத்துக்கு மணிஷ் சிசோடியாவிலேருந்து, செந்தில் பாலாஜிலேருந்து, கவிதா கேசியாலேருந்து பல பேரை, காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பிஜேபியினுடைய எதிர்கட்சியில் இருக்கிற பல பேரை பாஞ்சு பாஞ்சு அமலாக்கத்துறை கைது பண்ணது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையவே கைது பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தா யார் கைது பண்ணுன்னு பார்த்தா சிபிஐ. ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க, ரெண்டுமே வெவ்வேறு அமைப்புகள் தான். அதாவது Modi அரசுக்கு கீழே தான் ரெண்டு பேரும் இயங்குறாங்கனாலும் அடிப்படையில் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒரு சின்ன முரண் இருந்துகிட்டே இருக்கும். என்னன்னா முன்னாடிலாம் எதுக்கு எடுத்தாலும் சிபிஐ சிபிஐ விசாரணை சிபிஐ அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸில் இடி அப்படிங்கிறது தான் அந்த இடத்த கவர் பண்ணிருச்சு, கேப்சர் பண்ணிருச்சு. என்ன இருந்தாலும் நம்ம இருந்த இடத்துல நமக்கு காம்படிட்டராக இன்னொரு டிபார்ட்மெண்ட் வந்திருக்குங்கிறத எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது வந்து உள்ளுக்குள்ள ஒரு சின்ன ஃப்ரிக்ஷனாக இருக்கும். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் தான் இன்றைக்கு லஞ்சம் வாங்கியவரை போய் லபக்குன்னு பிடிச்சிருக்கு சிபிஐ. நம்ம அந்த செய்திகளை பார்க்கலாம் எப்படி ரிப்போர்ட்டாக இருக்குன்னு. சந்தீப் சிங் யாதவ் அப்படிங்கிற ஒருவர் தான் கைதாகி இருக்கிறார். அவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராகவே இருக்கிறார். இருபது லட்சம் ரூபாய் மிரட்டி பணம் வாங்கும்போது கையும் களவுமாக சிக்கியிருக்கிறார். நம்ம இந்தியா டுடேவோட ரிப்போர்ட்டை பார்க்குறோம். C B I arrest top enforcement directorate official in rupees twenty lakh bribery case அப்படின்னு இருக்குது. அதே வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்துவில் ரிப்போர்ட்டாக இருக்குது. ஹிந்துவில் C B I arrest E D official on graft charge, E D also launches probe against him அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இப்போ முதல்ல செய்தி வருது, ஒரு இடி அதிகாரி போய் கைது பண்ணிட்டாங்கன்னு வந்த உடனே சிபிஐ தான் கைது பண்ணிருச்சுங்கிறதும் வந்துருச்சு. அவரை கூப்பிட்டு போகிறாங்க விசாரணைக்கு அப்படிங்கிற மாதிரி போகுது. இதுக்கு உடனே அமலாக்கத்துறை பார்க்குது என்னன்னா, இப்போ ஏதாவது ஒரு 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 விஷயம் பண்ணணும் இல்லை, அதாவது நம்ம மாட்டிக்கிட்டோம் அல்லது இப்படி ஒரு கெட்ட பேர் வருன்றோன்னு என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் சிபிஐயோடு இணைந்து ஆப்ரேஷனை லான்ச் பண்ணுறோம் அப்படின்னு அமலாக்கத்துறை உடனடியாக சொல்லுது. நாங்கள் வந்து கூண்டு, அதாவது ஜாயிண்ட் ஆப்ரேஷன்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நமக்கு வயநாட்டில் வெள்ளச்சரிவு ஏற்பட்டது, இராணுவம் தான் வரவழைக்கப்பட்டது. பட் அதுக்கு முன்பாக லோக்கலில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், அங்கே இருக்கக்கூடிய ரெவென்யூ அஃபிஷியல்ஸு, வருவாய் மற்றும் பேரிடர் நமக்கு இருக்கு இல்லையா, அவங்க இனிஷியலி போய் ஆரம்பிச்சிருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் ராணுவம் வந்திருக்கும். ஏன்னா அந்த செய்தி காலைல ஆப்வியஸாக இணையும் போது கிட்டத்தட்ட ஜாயிண்ட் ஆப்ரேஷன் கணக்கு தான் வச்சுக்கோங்களேன். ஆரம்பத்தில் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அதுக்கான கேப்பபிலிட்டி இல்லைன்னு முழுக்க ராணுவம் கட்டுப்பாட்டில் எடுத்திருக்கோம். அந்த மாதிரி நாங்கள் போய் ஜாயிண்ட் ஆப்ரேஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு இடி உடனடியாக சொல்லி நாங்களும் அவர் மீது வழக்கு தொடுத்து விசாரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நமக்கு ஒரு சின்ன கேள்வி என்னன்னா, ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆப்ரேஷன் பண்ணவே முடியாது. சிபிஐயும் இடியும் சேர்ந்து ஜாயிண்ட் ஆப்ரேஷன் பண்ண வழியே இல்லை. ஏனென்றால் அடிப்படையில் சட்ட ரீதியாக இவங்க ரெண்டு பேரும் எது கவர்ன் பண்ணுது, சி சிபி சிபிஐயை பொறுத்தவரை ஐபிசியில் கேஸ் போடலாம். இப்போ அதை மாற்றிருக்காங்க இல்லையா, புதிய இதில் பார்த்தா பாரதிய நியா நாகரிக சுரக்ஷாவா நியாய சம்ஹிதால அவங்க கேஸ் போடுவாங்க. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பிஎன்எஸ் அல்லது ஐபிசியில் வழக்கு தொடுத்து விசாரிக்கக்கூடியதுக்கான பவர் சிபிஐக்கு இருக்குது. இடியை பொறுத்த வரைக்கும் வெறும் மணி லாண்டரிங் பிஎம்எல்ஏ மட்டும்தான் அவங்களுக்கான சட்டம். ஒரு ஜாயிண்ட் ஆப்ரேஷனுங்கிற வகையில் இவங்க ரெண்டு பேருமே இன்வெஸ்டிகேஷனை கொண்டு போக முடியாது, தனித்தனியாகத்தான் செய்ய முடியும் என்பது அடிப்படையில் இருக்கும்போது யாரை காப்பாற்ற வேக வேகமாக வந்து இப்படி ஒரு கதையை இடி சொல்லுது அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இப்போ முதல்ல எப்படி போய் ஆட்களை கண்டுபிடிச்சி திட்டமிட்டு மிரட்டியிருக்காங்கிறத பார்ப்போம். இந்த இது இது வந்து நம்ம ஒரு ஸ்டோரி மாதிரி தான் ஆப்வியஸாக பார்க்க வேண்டியிருக்கு. டெல்லியில் இருக்கக்கூடிய அதிகாரியாக இவர் இருக்கிறார். இப்போ என்ன அப்படின்னா, அவருடைய காரில் ஒரு ஆள் அனுப்பி, இப்போ இந்த பேக் ஸ்டோரிக்குள்ளே நம்ம டேரெக்டாக போயிடுவோமே. மும்பையில் ஒரு கம்பெனி இருக்குது, மும்பை பேஸ்டு அவங்க அவங்க பல இடங்கள்ல வச்சுருக்காங்க. விஎஸ் கோல்டு அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. இந்த கம்பெனி என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து வேற ஒரு கம்பெனி கிட்ட இருந்து கோல்டை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஒரு டீல் ஒன்று போடுறாங்க, பிஸ்னஸ் ரீதியான டீல் அது. அப்படி போடும்போது என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க யார் கூட டைஅப் போட்டாங்களோ அந்த கம்பெனி பெரிய அளவுக்கு சட்டவிரோதமாக பணத்தை வாங்கி பிளாக் மணி எல்லாம் இது பண்றாங்க அப்படின்னு அமலாக்கத்துறை அவர்களை விசாரிக்கிறது. அவங்க வந்து அமலாக்கத்துறையினுடைய ப்ரோபுக்குள்ள ஸ்கேனருக்குள்ள வராங்க. இவங்க கூட பிஸ்னஸ் பண்ற டைஅப் போட்டிருக்கக்கூடிய ஒரு கம்பெனி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வருது. இப்போ அமலாக்கத்துறை என்ன பண்ணுது, இந்த குறிப்பிட்ட கம்பெனி இருக்கு இல்லையா, அவங்க கூட நீ பிஸ்னஸ் போட்டிருக்க, உனக்கு அந்த கருப்பு பணத்தில் சம்மந்தம் இருக்கான்னு நாங்கள் விசாரிக்க போகிறோம் அப்படின்னு அந்த விஎஸ் கோல்டு அப்படிங்கிற அந்த நிறுவனம், அந்த நிறுவனத்தினுடைய ஓனரை போய் இந்த அதிகாரிகள் பார்க்குறாங்க. ஒரு அதிகாரி, அவருடைய அசிஸ்டன்ட் ரெண்டு பேரும் போகிறாங்க. இந்த அதிகாரி தான் இடியினுடைய அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து இப்போ கைதாகி இருக்கக்கூடிய சந்தீப் சிங் யாதவ் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரே நிமிஷம், என்ன அப்படின்னா, இவங்க வந்து இந்த கேஸை விசாரிக்கக்கூடிய அதிகாரி இவரானா இவர் கிடையாது, அவருக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு கேஸு. அவரை வந்து டைரக்டராக இருக்கிறார், அசிஸ்டன்ட் டைரக்டராக. இவர் என்ன பண்றாரு, இதுல சம்பந்தப்பட்ட அந்த விஎஸ் கோல்டு ஓனரை போய் பார்க்குறாரு. அவரோட அவரோட கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர், ஒரு இடி அதிகாரி, அவர் பேர் அலோக் அப்படிங்கிறவரையும் கூப்பிட்டுக்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, நேராக போய் அந்த கம்பெனி ஓனரை பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த பாருங்க, அவங்க பெரிய லெவலுக்கு சீட்டிங் பண்ணியிருக்காங்க, இடி உள்ளே வந்துடும், பிடிச்சி மொத்தமாக ஜெயிலில் போட்டு அவங்கள வருஷ கணக்கில் உள்ளே வச்சுருவோம், அவங்க இதெல்லாம் பறிமுதல் பண்ணுறோம், போச்சு வந்துச்சு, இவ்வளோ இது நடந்திருக்கு, இதில் உங்களுக்கு பங்கு இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு, இப்போ நாங்கள் விசாரணைக்கு வந்திருக்கோம், உங்கள் பையனை வீட்டிலே காணோம், எங்கே அவங்க பையன் என்ன ஆதாரத்தை அழிக்க வெளியில் போயிட்டானா, அந்த கம்பெனியோட உங்களுக்கு இருக்கிற அந்த டீலிங் தொடர்பான ஆதாரங்கள்லாம் நீங்கள் அழிக்க பார்க்குறீங்களா, இதை நாங்கள் வச்சு அடிப்படையாக வச்சு உங்கள் பையனை உங்களெல்லாம் கைது பண்ணி உள்ள தூக்கி உள்ளே போட்டுருவோம் அப்படின்னு நேரடியாக போய் வீட்டில் விஎஸ் கோல்டு அதிக அதிபரை போய் மிரட்டி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அவங்க மீதான குற்றச்சாட்டு. சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க, எவிடன்ஸ் வந்து டாக்குமெண்ட்ரியாக எதுவுமே கிடையாது. அதாவது இவங்க அவங்களோட டைஅப்பு போட்டிருந்தாலும் கூட அவங்களோட பிஸ்னஸ்லலாம் இல்லை, அவங்ககிட்ட இருந்து இவங்க தங்கத்தை வாங்கி இவங்க அதில் வந்து உருக்கி மற்ற இது பண்ணுறாங்க. இது வரைக்கும் எந்த விதமான ஆதாரங்களும் ஆதாரப்பூர்வமாக கிடைக்கல, நாங்கள் கொடுத்தது பிளாக் மணின்னு அவங்க மற்றவங்க கிட்ட பிளாக் மணி வாங்கிறது, அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்னு இவங்க கேட்டாலும் கூட அதெல்லாம் முக்கியம் இல்லை, நாங்கள் இடி நாங்கள் நினச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும், எந்த கேஸில் வேணாலும் யாரை வேணாலும் தூக்கி உள்ளே போட முடியும்னு மிரட்டிட்டு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் எனக்கு நீ கொடுக்கலனா உங்கள் பையனை கைது பண்ணி உள்ளே வச்சுருவேன் அப்படின்னு அவரை மிரட்டி இருக்கிறாங்க. நான் உங்கள் பையனை கைது பண்ணக்கூடாதுன்னா எனக்கு நீ இருபத்தஞ்சு லட்ச ரூபா பணம் கொடு, இல்லைன்னா இதில் உனக்கு சம்மந்தம் இருக்குன்னு நான் சார்ஜ் ஷீட் போட்டு உள்ள தூக்கி போட்டுருவேன்னு மிக வெளிப்படையான மிரட்டல். இப்போ அவர் பார்த்துருக்கிறாரு, இருபத்தஞ்சு லட்சம் எதுக்கு, நான் பண்ணாத குற்றத்துக்கு எதுக்கு இருபத்தஞ்சு ரூபா லட்ச ரூபா கொடுத்து கைதாகக்கூடாதுன்னா அப்படின்னுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, சிபிஐயை நாட்டுறாங்க. இதுக்கு நடுவில் என்ன பண்ணுறாங்க, இருபத்தஞ்சு லட்சம் முடியாது சார், அவ்வளோ காசு இப்போதைக்கு இல்லை அப்படின்னும் போது அதெல்லாம் ஏமாத்ததா, சரி இருபது லட்சம் கொடுத்து முடிச்சு அதான் ஃபைனல் ரேட் அப்படின்னு இந்த கைதாக இருக்கக்கூடிய அதிகாரி இருக்கார் இல்லையா சந்தீப் யாதவ், இவர் வந்து மிரட்டி இருபது லட்ச ரூபா அப்படின்ற இடத்தோட சொல்லிட்டு அப்படியே நான் அடுத்து உனக்கு என்னன்னாலும் ஃபோனில் தகவல் சொல்கிறேன் அப்படின்ட்டு அவர் போயிடுறாரு. போன பிறகு இவர் போய் சிபிஐ கிட்ட இந்த விஎஸ் கோல்டுனுடைய ஓனர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ட பிறகு அப்படிதான் அதே போல் ஃபோன் நம்பர் ஆஃப் the, அதாவது இந்த அதிக அதிபரோட பையன் பொண்ணு ரெண்டு பேரோட மொபைல் நம்பரையும் வாங்கிட்டு அந்த மிரட்டின இடி அதிகாரி போயிடுறாரு. ஏன்னா அவங்கள ட்ராக் பண்ணி நான் தகவல் அவங்களுக்கு சொல்லுவேன், அவங்க மூலயமா நீ எனக்கு பணத்தை என்ன வேணும், எப்போ பணம் கொடுக்கணும், எங்கே கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், அதெல்லாம் நான் உங்களுக்கு டீட்டெயில் கொடுக்குறேன் அப்படின்ட்டு போயிடுறாங்க. வாட்ஸ்அப்பில் தான் கால் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் நான் உங்களுக்கு சொல்கிறத நீங்கள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வருது. அப்படி சொல்லும் பொழுது தான் என்ன பண்ணுறாங்க, அடுத்த கட்டமாக பணத்தை நீங்கள் மும்பை இல்லைனா டெல்லியில் கொடுக்கணும், அதே போல் அங்காடியா மாதிரி நீங்கள் கொடுக்கணும். அங்காடியானா கொரியர் மாதிரி, ஒரு கொரியர் ஏஜென்ட் மாதிரி, கொரியர் மூலயமா நீங்கள் கொரியர் ஏஜென்ட் மாதிரி நீங்கள் வேஷம் போட்டுட்டு வந்து இதை டெலிவர் பண்ணுற மாதிரி எனக்கு கொடுக்கணும், நான் என் ஆளில் வச்சு வாங்குறேன், இல்லை நானே கூட வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு இதை இதை ப்ராப்பராக என்ன பண்ணிடுறாங்க, சிபிஐ ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கு, என்ன வந்தாலும் அப்டேட் பண்ணுங்கன்னு இடி அதிகாரிகிட்ட இவர் பேசுகிறாரு, இடத்த சொல்லுங்க அப்படின்னும் போது தான் அதுக்கு முன்னாடி ஹவாலாவினுடைய ஒரு டெக்னிக்கை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ ஹவாலாலாம் பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு ஒரு பத்து ரூபா நோட்டு, இருபது ரூபா நோட்டு இந்த மாதிரி என்னது இருக்கும். நம்ம இருபது ரூபா நோட்டுனா சிலருக்கு ஆர்கே நகர் ஞாபகம் வரலாம், பட் இது அதை தாண்டி யோசிப்போமே.
ஒரு இருபது ரூபா நோட்டு இதெல்லாம் சமயத்தில் இப்போ பல கோடி ரூபாய் நீங்கள் கைமாற்றி விடணும், இங்கேருந்து வெளிநாட்டுக்கு கொண்டு போக முடியாதுன்னா எல்லாமே பிளாக் மணியாக இருக்கும். இங்கே கொண்டு போய் இங்கே இருக்கிற ஒரு ஹவாலா ஏஜென்ட் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி ஒரு இருபது ரூபா நோட்டில் ஒரு சீரியல் நம்பரில் ஒரு பாதி உங்ககிட்ட இருக்கும், ஒரு பாதி அவங்ககிட்ட இருக்கும். நீங்கள் அங்கே கொண்டு போய் அவங்க ஏஜென்ட் கிட்ட கொடுத்தா மேட்ச் பண்ணி பார்த்துட்டு இங்கே எவ்வளோ பணம் கருப்பு பணம் கொடுத்தீங்களோ அதை அங்கே கொடுத்துருவாங்க, குறிப்பிட்ட பர்சன் கமிஷன் எடுத்துட்டு கொடுத்துருவாங்கங்கிற மாதிரிலாம் பல டெக்னிக் இருக்குது. அதில் அது ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நீங்கள் ஒரு இருபது ரூபா நோட்டை எடுத்துட்டோம்னா அந்த இருபது ரூபா நோட்டில் நான் சொல்கிற சீரியல் நம்பர் உள்ள இருபது ரூபா நோட்டு, அந்த இருபது ரூபா நோட்டில் நான் சொல்லக்கூடிய நம்பரை நீங்கள் எழுதி கொண்டு வந்தால் தான் அதை நான் பார்த்துட்டு பிறகு தான் என் ஆள்கிட்ட பணம் கொடுக்கணுங்கிற மாதிரி சில இன்புட்ஸையும் கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட இது ஹவாலாவோட டெக்னிக் தாங்கிறதுனால இதில் பெரிய லெவலுக்கு அவங்களும் வந்திருப்பாங்களோ அப்படிங்கிறது. இருபது ரூபா நோட்டில் நான் சொல்கிற சீரியல் நம்பரை எழுதி இது யாருன்னா அந்த அந்த அதிபர் இருக்கார் இல்லையா, அந்த பணக்காரர், அவருடைய நகைக்கடை அதிபருடைய மகளுக்கு இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபோன்லேயே கொடுக்குறாரு இந்த கைது செய்யப்பட்ட அதிகாரி. ஸோ இதே போல் என்ன பண்ணுறாங்க, ஒரு தன்னோட டிரைவரை கொரியர் பாய் மாதிரி கெட்டப்பை போட சொல்லி இருபது ரூபா நோட்டை கொடுத்து அந்த இருபது ரூபா நோட்டில் சீரியல் நம்பரை அந்த அதிகாரி சொன்ன சீரியல் நம்பரை எழுதி இவரை போயிட்டு பணத்தோடு போக சொல்கிறாங்க. அந்த பணத்தோடு போகும்போது அந்த டிரைவருக்கு ஃபோன் வருது. ஃபோன் வந்துட்டு இந்த காருக்கு வா, அந்த காருக்குள்ளே வந்து உட்காரு, பையோட வந்து உட்காருன்னு வர சொல்லி பணத்தை கொடுத்து அவன் கையில் கொடுத்து பணத்தை வாங்கிக்கும் போது அதை போனது இருபது ரூபா நோட்டை வாங்கி பார்த்துட்டு காரில் உட்காருன்னுட்டு பணத்தை வாங்கிட்டு திறந்து பணத்தை எண்ணிட்டு இருக்கும்போது இவங்க சிபிஐ போய் லபக்குன்னு அப்படியே கவர் பண்ணி மொத்தமாக கைது பண்ணி தூக்கி உள்ளே வந்துருச்சு அப்படிங்கிறது தான் ஒரு ஸ்டோரியாக நம்ம பார்க்க வேண்டிய அந்த சீனாக இருக்குது. இப்போ இதுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா சிபிஐ அரெஸ்ட் பண்ணிடுச்சு, பிடிச்சி தூக்கிட்டு வந்துருச்சு. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா told the court that no cash was found but it claimed it had recovered documents and electronic devices which are also analysis அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. இதில் என்ன குறிப்பிட்றாங்க அப்படின்னா பணத்தை கொண்டு வரதுக்கு முன்னாடியான ப்ரீ செக்கிங் தான் அது. அந்த காருக்குள்ள பணத்தை கேட்டு மிரட்டினதுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை தான் பண்ணியிருக்காங்க. முழுமையாக கையில் பணத்தோட வரல, பணம் இல்லை, ஆனால் டாக்குமெண்ட்டு மிரட்டினது அடுத்து எங்கே கொண்டு வரணும் அப்படிங்கிறது இதுதான் நாங்கள் பண்ணியிருக்கோம். அவர் கையில் அந்த நேரத்தில் பணம் இல்லை அப்படின்னுட்டு சிபிஐ கோர்ட்டில் சொல்லியிருக்கு. கைது பண்ணி கொண்டு போயிடுச்சு. மிரட்டினாருங்கிற வரைக்கும் போயிருக்கு. கையும் களவுமாக அவர் பிடிபட்டார்னா பணம் கேட்டு மிரட்டும் போது பிடிபட்டார், கையில் பணத்தோடு பிடிபடவில்லை அப்படிங்கிறது கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. சிபிஐ என்ன சொல்லுது, கஸ்டடி கேட்டிருக்காங்க, கோர்ட்டில் கஸ்டடியும் கொடுத்துட்டாங்க. இப்போதான் இடி உள்ள வந்து நாங்கள் அவர் மீது வழக்கு தொடுத்து விசாரிக்க போகிறோம்னு ஒரு பாயிண்ட்டை சொல்லுது. அந்த அதிகாரி தரப்பில் என்ன சொல்றாங்கன்னா, கைதான அந்த சந்தீப் யாதவ் அவருடைய இவர் என்ன சொல்றாரு, இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்பந்தமே இல்லாதவர், ரொம்ப பரிதாபத்துக்குரிய ஒரு அப்பாவியினுடைய கட்சிக்காரர், அவரை வந்து ஏமாத்தி சீட்டிங் பண்ணி இதில் மாட்ட வச்சுட்டாங்க. அவர் ரொம்ப தவறானவர். ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து அதிகாரியாக இருக்கார் இடியில். ரெண்டாயிரத்தி பத்துனா பார்த்துக்குங்க, கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிறார். அவர் மீது எந்த ட்ராக் ரெக்கார்டுமே பிரச்சனை இல்லை. அதனால நீங்கள் இதை நம்பக்கூடாது, அவரை விடுவிக்கணும் அப்படிங்கிறது அவங்க தரப்பினுடைய விஷயமாக இருக்கிறது. எலக்ட்ரானிக் டிவைசஸ், கால் ரெக்கார்ட்ஸு, மற்ற விஷயங்கள், டாக்குமெண்ட்ஸு, எவிடன்சஸ்ஸு இதெல்லாம் எடுக்கும்போது தான், ஏன்னா அவருடைய வீட்டுக்கு போயிட்டு சோதனைகள் நடந்திருக்கு, பல டாக்குமெண்ட்ஸை கைப்பற்றி இருக்கிறாங்க. நம்ம இதே போல் ஒரு கேஸ் இதுக்கு முன்பாக நடந்தபோது நம்ம பார்த்தோம் அப்படின்னா டெல்லியில் இதே மாதிரி தான் நடந்தது. ரெண்டு அதிகாரிகள், அது ஆக்சுவலாக ஒரு அதிகாரி அவருடைய அந்த ஆஃபீஸில் க கிளர்க்காக பியூனாக இருப்பாங்க இல்லையா, அவங்கள வச்சுக்கிட்டு அவருக்கு சம்மந்தமில்லாத ஒரு கேஸினுடைய ஃபைல் டாக்குமெண்ட்டை எடுத்து ஜெராக்ஸ் போட்டு பிரிண்ட் அவுட் ஒரு காப்பி எடுத்துட்டு அந்த அதை கொண்டு போய் பார்த்தியா சார்ஜ் ஷீட் இது அப்படின்னு அவர் சம்மந்தப்படாத ஒரு கேஸில் அங்கே போய் ஒருத்தரை மிரட்டி அவர்கிட்ட இருந்து பணம் வாங்கும்போது அந்த பணத்தை ஒரு ஹோட்டலினுடைய இதில் கார் பார்க்கிங்கில் வச்சு மாற்றிக்கிற அந்த சிசிடிவி எல்லாம் பிடிச்சி ஒரு அதிகாரியை பிடிச்சி கைது பண்ணாங்க. இப்போ இந்த மாதிரியான வேலைகள்லாம் உள்ளுக்குள்ளே நடக்குது, சம்மந்தமில்லாத கேஸ்க்குள்ளே உள்ள. இப்போ இங்கே நமக்கு நடந்த அங்கித் திவாரி கேஸும் அப்படி தானே. அந்த வழக்கில் அவருக்கு சம்மந்தம் இல்லை, ஒரு டாக்டர் ஒருத்தர் மேலே எப்பயோ போடப்பட்ட வழக்கு, அதை எடுத்துகிட்டு வந்து இது பண்ணி அதில் மிரட்டி ஒன்று நான் இப்போ உன் ஹாஸ்பிட்டலில் சீல் வச்சுருவேன் அப்படின்னு மிரட்டி பணம் வாங்கும்போது தான் இங்கே அங்கித் திவாரியை பிடிச்சாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்படியாக ஒரு பாயிண்ட் இருக்குது. இதை வந்து அந்த தரப்பில் சொல்லியிருக்காங்க. சிபிஐ அவரை கஸ்டடியில் கொடுத்துருக்கு. ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரைக்கும் அவருக்கு விசாரணை அப்படின்னுட்டு கஸ்டடியும் கிராண்ட் பண்ணியிருக்கு கோர்ட். நம்ம இதில் சில கேள்விகள் எழுது. மொதல் விஷயம், அமலாக்கத்துறை குறிப்பாக இந்த எலெக்ஷன் நேரத்தில் இதே போல் தான் I think Rajasthan R சத்தீஸ்கரில் அங்கே அதே போல் தான் மிரட்டி பணத்தை பறிக்கும் போது போய் கைது செய்யப்பட்டார்கள். லோக்கல் போலீஸ் அங்கே இருக்கக்கூடிய ஆன்டி கரப்ஷன் பியூரோ இருக்கு இல்லையா, லஞ்ச ஒழிப்புத்துறை, மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை இதே மாதிரி இடி அதிகாரிகளை கைது பண்ணுச்சு. கைங்களமா பணத்தோடு இருக்கும்போது அவங்கள கைது பண்ணதை நம்ம பார்த்தோம். நமக்கு இங்கே அங்கித் திவாரி ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் கேஸ் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில் நான் குறிப்பிட்டதை போல் சம்மந்தமில்லாத கேஸை எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ அது கூட இந்த வந்திருக்கு. நாங்கள் இடி அதிகாரிகள் என்று சொல்லி சீட்டிங் பண்ணுறது என்பது வேறு, இடியில் இருக்க அடி அதிகாரிகளே அந்த டாக்குமெண்ட்ஸை எடுத்துகிட்டு வந்து இங்கே இந்த எருமை சத்து போன கேஸு கரண்ட் இதில் மாட்டி அதில் உள்ள இடி வந்து ரெண்டு ஏழை விவசாயிகளுக்கு ஜாதி பேரை குறிப்பிட்டு சம்மன் அனுப்பி அது ஒரு பெரிய கேஸ் ஆச்சு இல்லையா. அப்போ இப்படியான விஷயங்களை நம்ம பார்க்கும்போது பாஜக மோடி அரசு அடிப்படையில் உள்ளே வந்த பிறகு பலவிதமான அதிகாரத்தை கொண்டு போய் இடிக்கு கொடுத்ததனுடைய விளைவாக இன்னைக்கு சிஸ்டம் கொஞ்சம் கொஞ்சமாக கரப்டாக ஆரம்பிச்சிருக்காங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா இடிக்கு இருக்கக்கூடிய வானளாவிய அதிகாரங்கள் எந்த விதமான செக்ஸ் அண்ட் பேலன்ஸும் இல்லாமல் நீங்கள் ஒரு அதிகாரத்தை ஐடியல் அப்சல்யூட் பவர் கரப்ட்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. முழு அதிகாரம், மிதமிஞ்சிய முழு அதிகாரத்தை நீங்கள் கொடுக்கிற பொழுது அந்த இடத்தில் அந்த கரப்ட் ஆவது என்பது தடுக்க முடியாததாக போகும் என்பதுதான் என்னுடைய அடிப்படை. அரசியல்வாதிகள் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்களை சந்திக்க வேண்டும் என்கிற குறைந்தபட்ச பயத்தோடாச்சும் சில செக்ஸ் அண்ட் பேலன்ஸை வச்சுப்பாங்க அவங்களுக்கு அவங்களே. கடைசி கட்டத்தில் ரொம்ப அடிக்காதீங்க, இல்லை மாட்டிக்காத லெவலுக்கு அடிங்க, இல்லை அதெல்லாம் கொஞ்சம் டாக்டிக்கலாக இருக்கும். அதிகாரிகளுக்கு கடைசி வரைக்கும் திரும்ப போகணும்னு இல்லை, ஒன்ஸ் வந்தாங்கன்னா அவங்களா ரிட்டையர் ஆகி போகிறது தான். இல்லை ஆளுங்கட்சியில் ஏதாச்சும் பொறுப்பு எம்எல்ஏ சீட்டு, எம்பி சீட்டு, இல்லை அதிகாரம் சி டெபுட்டி முத முதலமைச்சர் ஆக்குறேன், வைஸ் பிரசிடென்ட் ஆக்குறேன் அப்படின்னா அதில் ரிசைன் பண்ணிட்டு வர்றதுக்கான ஆஃபர் கிடைச்சதுன்னா போவாங்க அப்படிங்கிறது தான். அதை தாண்டி அவர்களுக்கு வேறு ஒன்றும் இல்லை. அவங்க பாட்டு கடைசி வரைக்கும் இந்த பியூரோக்ரஸி லாபி இருக்குங்கிறதுனால பெரிய அளவுக்கு சட்டத்துக்கு புறம்பான வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்களா என்கிற கேள்வி அதில் இருக்கக்கூடிய மொத்த என்டையர் டிபார்ட்மெண்ட்டையும் நம்ம சொல்லலை. பட் அதில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான சில புல்லுருவிகள் அப்படிங்கிற பாயிண்ட்டை தான் நம்ம கவனித்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் உங்களுடைய வேலியே பயிரை மீந்த கதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடத்தை நோக்கி இது நகர்கிறது. இதற்கு மிக முக்கியமான கடிவாளத்தை நாம் மாட்ட வேண்டும். இப்போதுதான் உச்சநீதிமன்றம் சில நாட்களுக்கு முன்பாக கேட்டது, பத்து வருஷத்துல பத்து வருஷத்துல ஐயாயிரம் கேஸ் போட்டு நாற்பது பேருக்கு தான் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க. ஒரு பர்சன்ட் கூட கிடையாது, ஒரு பர்சன்ட்டுக்கும் கம்மி, பாயிண்ட் எயிட் பர்சன்ட் தான் உங்களால் வாங்கி தர முடியுதுன்னா நீங்கள் ஒரு அமைப்பு எதுக்கு இருக்கீங்க, என்ன ப்ரெஸ்டீஜியஸ், என்ன நீங்கள் பெரிய ஏஜென்சி அப்படின்னு அமலாக்கத்துறையை பார்த்து இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் கேட்டது. மூன்று நீதிபதிகள் அமர்வு கேட்டது. திங்க் ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் தலைமையிலான அமர்வுன்னு நினைக்கிறேன். ஜஸ்டிஸ் சூரியகாந்த், ஜஸ்டிஸ் உஜ்ஜல் புயான், அப்புறம் ஜஸ்டிஸ் தீபங்கர் தத்தான் நினைக்கிறேன். இந்த மூன்று நீதிபதிகள் அமர்வு வெளிப்படையாக கேட்டார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இப்படி ஒருவர் மாட்டியிருப்பது என்பது எந்த வகையில் இது உள்ளுக்குள்ளேயே அந்த சிஸ்டமிக்காக அந்த கரப்ஷன் என்பது மாறி இருக்கிறது என்பதற்கு மற்றும் ஒரு உதாரணமாக இருக்கிறது. அஃப்கோர்ஸ் அதுக்கான வழக்கு விசாரணைகள் நடக்கட்டும், கேஷை இது பண்ணல அப்படிங்கிறாங்க. இவர் அந்த வீட்டுக்கு போயிருக்காரு அப்படின்னா அதுக்கான பர்பஸ் என்ன, அண்டர் கவர் ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் அடிஷ்னல் டைரக்டர் லெவலில் டேரெக்டாக போய் டீல் பண்ணக்கூடிய அளவுக்கு செய்வாங்களா? ஆப்வியஸாக அவங்க வீட்டில் இருந்து சிசிடிவி ஃபுட்டேஜஸை ரெக்கவர் பண்ணுவாங்க, வாட்ஸ்அப் கால் அதனுடைய எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் இதெல்லாம் எடுத்தாங்க அப்படின்னா பலவிதமான விஷயங்கள் அடுத்து ஒவ்வொன்றாக முடிச்சுகள் அவிழ்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எது எப்படியானாலும் சரி, மோடியும் இது நிதியமைச்சருக்கு கீழே தான் நம்முடைய அமலாக்கத்துறை வரும், ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு கீழே. ஏற்கனவே அவங்ககிட்ட department of revenue revenue intelligence D R I இருக்குது. பட் அதை தாண்டி அவங்க ஒரு இடத்துக்கு வராங்கன்னும் போது மிக மிக அபாயகரமானதாக இன்றைக்கு அது மாறிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா எதிர்கட்சிகள் அத்தனை பேரையும் நீங்கள் குரல் வலை நிலைக்கு அமலாக்கத்துறையை பயன்படுத்தும் போது மோடியினுடைய செல்லப்பிள்ளையாக அவர்கள் இருப்பது என்பது இந்த கரப்ஷனுக்கும் ஐடியலாக சிஸ்டமிக்காக அவர்களை உருகுலைப்பதற்குமான வேலையாக மாறி இருக்கிறது. இதுக்கு ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸை கொண்டு வராங்களா, என்ன பண்ண போகிறாங்க, முதல்ல இடியும் சிபிஐயும் சேர்ந்து வேலை செய்ய முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த நிலைகளில் சட்ட ரீதியாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எது எப்படி இருந்தாலும் சரி, இதில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அது ஒரு ஸ்பீடி ட்ரையல் நடந்து, ரைட் டு ஸ்பீடி ட்ரையல் அவங்களுக்கும் இருக்குது, நடத்தி அவர்களுக்கான தண்டனைகள் இல்லை என்றால் இதில் என்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிறத வெளிப்படையாக மக்கள் முன்னால் அதை அதை வெளிப்படையாக டிரான்ஸ்பரண்ட்டாக காட்ட வேண்டிய பொறுப்பு என்பது ஆளக்கூடிய அரசுக்கு தான் இருக்கிறது. இது எப்படி டெவலப் ஆகுது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.